எல்லாருக்கும் வணக்கம். ஏன்னா இந்த குழந்தை பெற்றவங்களுக்கு ஏழாம் நாள் கூட்டி ஆஸ்பத்திரி விட்டாலும் சரி, வீட்டில் வரனாலும் சரி, ஏழாம் நாள் இடுப்புக்கு தண்ணி ஊற்றுறதுன்னு சொல்லுவாங்க. கூட்டிகிட்டு வந்து ராத்திரிக்கே இந்த வேப்பலை, ஆரச்செடி இலை, இது நொச்சி இலை, மூணு இலையும் போட்டு ஒரு பானையில் வேக போடணும். வேக போட்டு அதில் ஒரு இரும்பை கட்டி மறுநாளே வேக போட்டு சட்டியை போட்டு கவுத்தி வச்சிடணும். வச்சுட்டு காலையில் சுடு தண்ணி தனியாக வச்சு ஊற்றிக்கணும். ஊற்றிக்கிட்டு இருக்கும்போது அப்புறம் இதை செத்த சுட வச்சு ஒரு பாத்திரத்தில் இருத்து வச்சுக்கணும். இந்த தண்ணியை மட்டும் இருத்து வச்சுக்கிட்டு அதை இடுப்புக்கு மொதல் இடுப்போட மேலோட ஊற்றி கழுவிடணும். கழுவிட்டு அதுக்கப்புறம் வெண்ணி தண்ணி தனியாக வச்சுருக்கதை ஊற்றி மேலோட, தலைக்கு இல்லை, கழுவிட்டு வெண்ணி தண்ணி ஊற்றி மூஞ்சியை கழுவிட்டு மஞ்சள்லாம் போட்டுக்கிட்டு அப்புறமா இடுப்பு ஊற்றிக்கிட்டு அப்புறம் கழுவிட்டு ம- மஞ்சள் மஞ்சள் போடணும். சோப்புலாம் போட்டக்கூடாது. மஞ்சளை போட்டுட்டு அப்புறம் கொஞ்சம் தண்ணி ஊற்றி மேலெல்லாம் கழுவிட்டு அப்புறம் தான் பத்தியம் கொடுப்பாங்க. அதுக்கப்புறம் ஒன்பதாம் நாளோ த ப- பதினோராம் நாளோ நீங்கள் தலைக்கு ஊற்றும் போது எண்ணெயை காய்ச்சி இந்த அந்த த தண்ணியில் கொஞ்சம் வச்சிருந்து வேக போட்டு வேக போடணும். போட்டு எடுத்து வச்சுக்கிட்டு அதை மேலுக்கு முத ஊற்றி அப்புறம் வெண்ணி தண்ணியை நிறையா வச்சு தலைக்கு தேய்ச்சி குளிக்க ஊற்றிட்டு அது அந்த மஞ்சளை போட்டு மேலெல்லாம் நல்லா தேய்ச்சி, மறுமுள் பாய்ன்னு சொல்லுவாங்க. ஒரு இடம் பாக்கி இல்லாமல் மஞ்சளை போட்டு நல்லா தேய்ச்சணும். தேய்ச்சி நல்லா உடம்பெல்லாம் கழுவிட்டணும். கழுவிட்டு தலைக்கு ஊற்றிட்டு அதுக்கப்புறம் தொடச்சி கிடச்சி நல்லா ஈரம் இல்லாமல் காய போட்டுட்டு அப்புறம் பத்தியம் கொடுப்பாங்க. அதுக்கப்புறம் இந்த தண்ணி க பெருங்காயத்தை தட்டி சட்டியில் போட்டு நல்லா வறுப்பாங்க. அதெல்லாம் புரிஞ்சிடும். அதை அம்மியில் வச்சு நுணுக்கி ரெண்டு கருப்பட்டி துண்டையும் வச்சு நுணுக்கி அதை ஒரு தட்டில் எடுத்து அப்படியே எடுத்து பிடிச்சி கொடுப்பாங்க. அதை சாப்பிட நல்லா இருக்கும். அதை சாப்பிடணும் முதல்ல. அது பொறு பொறுன்னு செமிச்சிடும். அதுக்கப்புறம் தான் சாயங்காலம் வெள்ளைப்பூடை உரிச்சு அதை வதக்கி அதை கொடுப்பாங்க. அப்புறம்தான் எல்லாமே செய்வாங்க. காயம் கூட்டுறதெல்லாம் அப்புறம்தான். இப்படித்தான் நார்மலாக குழந்தை பெற்றவங்களுக்கு சாதாரணமாக கொடுப்பாங்க. ஆப்ரேஷன் பண்ணவங்களுக்கெல்லாம் கொடுக்கக்கூடாது. ஆப்ரேஷன் பண்ணுறவங்களுக்கு இந்த வேலையே இல்லை.